ஆரோக்கிய உணவு. ஆரோக்கிய உணவில் ரொம்ப முக்கியமானது மஞ்சள். ரொம்ப முக்கியமான அம்சம்னே சொல்லலாம். இது இந்த மாதிரி இருக்கும். இந்த மஞ்சளில் ஒரு கிலோ வாங்கி வச்சுக்கிட்டு அதை நல்லா அரைச்சிட்டு உபயோகப்படுத்தலாம். இந்த மஞ்சள் வந்து நிறத்துக்காக பயன்படுத்துகிற உணவில் சேர்க்குற பொருள் இல்லை. இதை வந்து ஒரு கிலோவோ அல்லது ரெண்டு கிலோ வாங்கி வச்சு அதை மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஆரோக்கியம். நான்வெஜ்ஜுக்கு இந்த மஞ்சளை தான் சேர்த்துக்கணும், அவசியம் சேர்க்கணும். இது வந்து உடம்புல உள்ள நச்சுத்தன்மையை போக்கக்கூடியது, உணவில் உள்ள விஷத்தன்மையையும் போக்கக்கூடியது இந்த இந்த மஞ்சள். இதை வாங்கிட்டு காய வச்சுட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இது ரொம்ப நாளைக்கு இருக்கும். நிறைய இருக்குதுன்னா ஒருத்தருக்கு கொடுக்கலாம், அல்லது ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இது ஒரு சிறந்த கிருமி நாசினி, கிருமிகளை அழிக்கக்கூடியது, ஆரோக்கியமான உணவுக்கு சிறப்பானது.